திருச்சிற்றம்பலம். தில்லையில் நாவுக்கரசர் பாடிய தேவாரத் திருப்பதிகத்தின் இரண்டாவது பாடல். ஒன்றியிருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனமில்லை, கன்றிய காலனை காலால் கடிந்தான் அடியவர்க்காக சென்று தொழுமின்கள் தில்லையுட்சிற்றம்பலத்து நட்டம் என்று வந்தாய் என்னும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பே. என்று வந்தாய் என்னும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பே. ஒன்றியிருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனமில்லை. இறைவனை, அம்பலத்தில் ஆடும் எம்பெருமானை, அவனை மனம் மெய் மொழிகளால் ஒன்றி இருந்து அவன் திருவடியில் சிந்தையை வைத்து அவனை பக்தி செய்து தொழுது ஏத்துங்கள், உங்களுடைய நினைவில் ஏத்துங்கள். எப்பொழுதும் அவன் நம் நினைவில் அவனை நிலை பெறச் செய்தால் அவனுடைய அருளாசியுடன் நமக்கு எந்த ஒரு குறையும் இராது. அத்தகைய எம்பெருமான் அடியவர்களுக்கு எத்தகையவன்? கன்றிய காலனை காலால் கடிந்தான் அடியவர்க்காக, அடியவர்களுக்காக, மார்க்கண்டேயருக்காக காலனையே, காலம் தவறாது தன்னுடைய கடமையை செய்யும் காலனையே கடிந்தவன், காலினால் எட்டி உதைத்தவன். அதாவது கால் என்பது வாயுவினை குறிக்கும், காற்றினை. அப்படி அந்த பிராணனை எடுக்க வந்த காலனை காலினால் கடிந்தவன் நம்முடைய எம்பெருமான். அத்தகையவனை சென்று தொழுமின்கள் தில்லையுட் சிற்றம்பலத்து நட்டம் பயிலவன்தானை. தில்லையுள் சிற்றம்பலத்தில் மன்று தொழுத பதஞ்சலி என்போம். அதுபோல் அந்த மன்றில் இறைவன் உயிர்களுக்காக நடனமாடுகின்றான். அவனை தொழுங்கள். அப்படி நாவுக்கரசர் அங்கு சென்று தொழும் பொழுது இறைவன் அவரிடம் என்ன கேட்டாராம்? குறிப்பால் கேட்டாராம். என்று வந்தாய் என்னும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பே. இப்பொழுதுதான் அப்பா உனக்கு வழி திறந்ததா என்னை பார்ப்பதற்கு? நான் தான் வாயிலுக்கு நேராக வாயிலிலேயே விழி வைத்து பக்தர்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றேனே, நீ இப்பொழுதுதான் வந்தாயோ? இன்னும் சீக்கிரமாக என்னை வந்து பார்த்திருக்க கூடாதோ என்ற சொல்லும் அளவிற்கு அத்தகைய அன்புடையவன் நம்முடைய இறைவன் என்று நாவுக்கரசு பெருமான் நமக்கு அவர் இறைவன்பால் கொண்ட அன்பினால் எடுத்து எம்பிய பதிகப்பாடல். திருச்சிற்றம்பலம்.